அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பயங்கரமான ஒரு ஷாக்கிங் நியூஸ் தாங்க. எனக்கு நான் எதிர்பார்த்தேன். ஏன் அப்படின்னா, இது நம்ம ஆல்ரெடி பிடிஎஸ் வீடியோலாம் நமக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லேருந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா? அப்போவே நம்ம இவங்க எதுக்கு இங்கே வர்றாங்க, எப்படி வர்றாங்க, எந்த மாதிரி சுச்சுவேஷனில் வர்றாங்க அப்படின்னு நான் வந்து கெஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய கமெண்ட்ஸ்லையும் நமக்கு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க எப்படி வர்றாங்க அப்படின்னு. இப்போது விஜய் வந்து இந்த பிரச்சனையில் அவர் தான் முன்னாடி நிற்கிறாரு. இப்போ விஜய் தான் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சாரதாவோட ஹஸ்பண்ட், அதாவது சந்தானத்தோட செகண்ட் ஒய்ஃபு இருக்காங்க இல்லையா, அவங்க ஃபேமிலி எல்லாமே வந்து நம்ம நோட் பண்ணியிருப்பீங்க. ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் அவங்க சென்னை வீட்டில், அதாவது விஜய் வீட்டில் அவங்க வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி. அங்கே வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க, அங்கே வந்து வராங்க. அப்போ அதை விஜய் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ காவேரி கொடைக்கானல்லேருந்து இங்கேயும் அங்கேயும் ஓடி ஓடி ஷூட் பண்ண முடியாது, அப்போ கஷ்டம். அதனால என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாளைக்கு இந்த ட்ராக் வச்சு தான் ஓட்ட போகிறாங்க அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அப்போ வந்து காவேரியும் விஜயும் ஒரு ரூமில் விஜய் வந்து தங்கியிருந்தார் இல்லையா, அந்த ரூமை வந்து சும்மா தான் இருக்குது. அப்போ வந்து காவேரிக்கும் காவேரியோட அம்மாவுக்கும் அவங்க சித்திக்குமே கொஞ்சம் ஆர்குமெண்ட் அதிகமாக போகணும் அப்படின்னா, அப்போ வந்து அந்த ரூமில் வந்து தங்க வைக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக விஜய் வந்து என்ன பண்ணுவார், இங்கே ஸ்டே பண்ணட்டும் அவங்க, இந்த பிரச்சனை வந்து முடியட்டும், முடிகிறது வரை இவங்க இங்கே இருக்கட்டும் சொல்லி விஜய் தான் கொண்டு வந்து வைக்க போகிறாரு. விஜய் எது சொன்னாலும் அவங்க வந்து தட்டி பேச மாட்டாங்க சாரதா. அதனால் வந்து விஜய் வந்து நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்க இங்கே தங்கட்டும், அப்போ தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். தனியாக விட்டோம் அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது, அதனால் வந்து நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி விஜய் யோசிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களையும் சாரதா கிட்ட சொல்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுதான் நான் வந்து யோசிக்கிறேன். இப்போ சென்னை வந்ததுக்கு காரணம், இப்போ விஜய் காவேரி எல்லாமே வந்து சென்னை வந்துட்டாங்க அப்படின்னா சாரதா சென்னைக்கு வந்துடுவாங்க. அப்போ கொடைக்கானல் வீடு அங்கே ரெஸ்ட் எடுக்கும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பின்னாடியே சென்னைக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தேடி கண்டுபிடிச்சி இவ்வளோ டீட்டெயில் சொன்னவங்க, விஜய் ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா, யாரோ இவங்க பின்னாடி இருக்காங்க அப்படின்னு. அந்த பின்னாடி யாரோ இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து விஜய் வீடை காட்டி கொடுக்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? விஜய் வீடை வந்து கண்டுபிடிச்சி அவங்க வந்துடுறாங்க. வந்து இங்கே பிரச்சனை நடக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து டக்குன்னு முடிவெடுத்து அந்த ரூமில் போய் தங்க வைக்கிறாரு. அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இதில் இருக்குங்க. இந்த வீடு புது ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அந்த டேக்கர் பண்ணுறது, அதை அவங்கள கையில் எடுத்துக்கிறது வந்து நம்மளோட விஜயாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னா விஜய் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படிங்கிறது தான் எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனாக இருக்குது. பார்ப்போம்.